துலாம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சகடகுருவினால் சங்கடங்களும் சந்திராசிரமும் வேதையினால் மனசஞ்சலமும் அடைய காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை, அதாவது 5/5/2024 முதல் 11/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். துளாராசி என்பதே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவானும், 6ஆம் இடத்தில் ராகு பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும், 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் சுக்கிர பகவானும், அட்டமஸ்தானத்திலே குரு பகவானும், விரயஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்பு. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அந்த 8 அப்படின்னு சொல்கிற காலகட்டங்கள் துளாராசி என்பதே உங்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் வருகிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை 5/5/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதி மாலை 4 மணி வரையும், அதன் பின்பு திரியோதசி திதியும். அதே போல் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை 6 மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரமும் அதன் பின்பு ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுப முகூர்த்த நன்னாளாக அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம் பிரதோஷம் கூட. அடுத்தபடியாக 6/5/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திரியோதசி திதி பகல் மதியம் 1:30 மணி வரை இருக்குது. அதன் பின்பு சதுர்த்தசி திதியும் மாலை 5 மணி வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்பு அஸ்வதி நட்சத்திரமும் வருகிறது. அன்று சித்த யோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். ஆக இந்த வாரத்தில் 2 நாள் சுப முகூர்த்த நாள், ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில். அடுத்து செவ்வாய்க்கிழமை 7/5/2024 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு பகல் 11 மணியிலிருந்து அமாவாசை ஆரம்பிக்கிறது. அப்போ 11 மணியிலிருந்து ஆரம்பிக்கிற அமாவாசை மறுநாள் காலை 9 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் 3 மணி வரை அசுவதி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள் அன்று அமாவாசை திதி. அடுத்து புதன்கிழமை 8/5/2024 புதன்கிழமைக்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி காலை 9 மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. மதியம் 2 மணி வரை பரணி நட்சத்திரம், அதன் பின்பு கார்த்திகை நட்சத்திரம். அமிர்தயோகமும் சித்தயோகமும் கூடிய நல்ல நாள். அடுத்து வியாழக்கிழமை 9/5/2024 வியாழக்கிழமை துவிதியை திதியும் மதியம் 1:30 மணி வரை கார்த்திகை நட்சத்திரமும் அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம் வருகிறது. அன்று மரண யோகம் கூடிய நாள். அன்று முழுவதும் சந்திர தரிசன நாள். அடுத்தபடியாக 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்று திதி திருதியை திதி, வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி. பகல் 1 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். மரண யோகமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பின்பு வரக்கூடிய திருதியை திதி அட்சய திருதியை என்று அழைக்கப்படுகிறது. அட்சய என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். அப்போ ஒரு வீட்டில் எந்த பாக்கியம் நிறைந்திருக்க வேண்டும், அல்ல அல்ல குறையாமல் எந்த பாக்கியம் நிறைந்திருக்க வேண்டும் என்று கேட்டால் அது எப்பயுமே உணவு சார்ந்த விஷயங்கள் தான். அதாவது அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா என்ற தானிய வகைகளும் அரிசி வகைகளும் இதுதான் நிறைஞ்சிருக்கணும். அதனால தான் அட்சய திருதியில் என்றைக்குமே சௌபாக்கியமாக தானியங்களும் அதே போல் உணவுப் பொருள்களும் நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் அன்றைக்கி அர்த்தம். இன்றைக்கி தங்கம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் 11/5/2024 அன்று திதி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி. மதியம் 1 மணி வரை மிருகசீரிட நட்சத்திரம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். அன்றும் சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். துளாராசி என்பதே இந்த வாரம் பொதுவாக நமக்கு என்ன லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, எவ்வளோதான் சகட யோகம், எவ்வளோதான் சந்திராசிரமம் வேதைகள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கை ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா பணப்பொருளாதாரம் மிக அவசியமாக தேவைப்படுது. அதன்படி பார்க்குறப்ப ரெண்டாம் இடத்து அதிபதியாகிய தனாதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறதும், ஆறாம் இடத்து அதிபதியின் பார்வை ரெண்டாம் இடத்துல பார்க்குறதும், குருவோட பார்வை பார்க்குறதும் நம்ம ராசிக்கு பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று சிரமமாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொடுக்கல் வாங்கல்ல, கடன் சார்ந்த விஷயங்களில், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்வது சிறப்பு.
கடன், நோய், வம்பு வழக்குகள் கைகோர்த்து வரும் அப்படிங்கிற ஒரு விதிப்படி சில பிரச்சனைகள்லாம் பொருளாதார ரீதியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொன்னோம்னால் அதை நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம். வெள்ளம் வரும் முன் அணை கட்டுங்கள் என்பது போல் சில பொருளாதாரத்தில் பிரச்சனை வரக்கு முன்னாடி அதுக்கு தக்க மாதிரி செலவு பண்ணுறதை கொஞ்சம் கரெக்டாக செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ பொருளாதாரம் இந்த வாரம் சற்று மந்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ தொழில் ரீதியாக அப்படின்னு பார்க்குறப்ப தொழில் வியாபாரத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் 6, 8 அப்படிங்கிற இடத்துல பயணிக்கிற காலகட்டங்களால் முன்பு இருந்த நிலைகளையே இந்த வாரமும் வந்து தொடர்ந்தால் நமக்கு நல்லது. புது முயற்சிகளை தவிர்த்து விடுதல் நலம் தரும். அதே மாதிரி நிறைய முதலீடு செய்கிறதோ அல்லது வந்து வேலையாட்களை கொஞ்சம் பகைத்துக் கொள்வதோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து மத்தியமாக தான் போயிட்டுருக்கு. அடுத்து இந்த வாரத்தில் லாபம்னு பார்த்தோம்னா உத்தியோகஸ்தர்கள் தான். அப்போ உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான வாரம். சூரியனுடைய உச்சம் யோகத்தை தருகிறது, லாபாதிபதி யோகத்தை தருகிறது. அதனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு எவ்வளவுதான் பணிச்சுமைகள் இருந்தாலும் அவர்களுக்கு நன்மையும் லாபமும் அவர்கள் நினைத்த மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் ஒரு யோகமான விஷயம். அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சிறந்த வாரம். அடுத்து உடல்நிலைகள் சம்பந்தப்பட்டதை பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்தை 8ஆம் இடம் நம்ம முதல் சொன்ன மாதிரி அதனால் வந்து என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் இவைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் நிதானமான போக்கை கடைப்பிடிங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். டென்ஷன் ஆகாதீங்க. என்ன தான் இருந்தாலும் இந்த ஒரு வாரம் தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அடுத்த வாரத்தில் நம்ம மீண்டு எழக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் வந்து இந்த வாரத்தை கொஞ்சம் நிதானமாக கடந்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் லாபம் நிறைய கிடைக்குங்கிற கணக்கில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் பெருகும். புத்திர சந்தான பாக்கியங்கள் கிடைக்கும். சுப மங்கள யோகங்கள் கிடைக்கும். சுபத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு தொழில் வியாபாரம் இதில் முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் கொடுக்கல் வாங்கல் இவைகளெல்லாம் வந்து நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டிய யோகங்கள் கிடைக்கும். பொதுவாக பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு அருமையான வாரமாகத்தான் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் துளாராசி என்பவர்கள் அனைவருக்குமே வந்து இந்த வாரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அமாவாசை திதியில் அவரவருடைய இல்லத்து இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது, திதி தர்ப்பணம் வழிபாடு இவைகள் செய்தால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இறையருள் உங்களுக்கு நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் இனிய வாரமாக அமைய நல்வாழ்த்துக்கள்.